ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து நான் மாடி தோட்டத்தில் அறுவடை பற்றி தாங்க சொல்ல போகிறேன். இந்த இப்போ வாங்க பார்க்கலாம் என்னென்ன அறுவடை பண்ணியிருக்கோன்னுட்டு. இந்த பாருங்கள், இது வந்து பூனை மீசைக்கீரைங்க. பூனை மீசைக்கீரை வந்து ஒரு ஹெர்பல் தாங்க. அதை வச்சு நான் ஒரு ஹெர்பல் டீ போடலான்னுட்டு பூனை மீசைக்கீரை, ஹால் பைசஸ், அந்த லீஃபு, அப்புறம் வந்து கொஞ்சம் கொய்யா இலை, அப்புறம் வந்து செம்பருத்தி பூ, இதெல்லாம் போட்டு ஒரு ஹெர்பல் டீ மாதிரி போட்டு குடிக்கலான்னுட்டு கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அப்புறம் மாடி தோட்டத்தில் அறுவடை பண்ண எவ்வளோ ஃப்ரெஷ்ஷான ஆர்கானிக்கான கருவேப்பிலைங்க. இந்த கருவேப்பிலை வச்சு பசங்களுக்கு நான் கருவேப்பிலை பொடி சாதம் அது செஞ்சு கொடுப்பேங்க. அப்புறம் வீட்டுக்கும் கருவேப்பிலை யூஸ் பண்ணிப்பேன். இது வந்து இலை பிரண்டைங்க. பிரண்டை வெரைட்டிலேயே நிறைய நாலஞ்சு வெரைட்டி இருக்குங்க. எங்கிட்ட ஒரு மூணு வெரைட்டி இருக்குது. சதுர பிரண்டை, இலை பிரண்டை, உருட்டு பிரண்டைன்னுட்டு மூணு வெரைட்டி இருக்குங்க. இதை வந்து நான் பசங்களுக்கு தொகையில் அது மாதிரி அரைச்சி கொடுக்கலான்னுட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்களும் கார்டனிங் பண்ணுங்கள். ஹாப்பி கார்டனிங்.